சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, அண்ணன் தம்பி பன்னிருவர், ஒருவன் மட்டும் குறை பிரசவத்தில் பிறந்தான். இதுக்கு ஆன்சர் மாத்திரம்தான் சொல்ல போகிறேன், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதுக்கு ஆன்சர் என்னென்னா மாதங்கள் 12 மாதங்கள், மாதம் பிப்ரவரி, குறை பிரசவ மாதம் பிப்ரவரி. சிரிக்க சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை என்னென்னா, ஆளில்லாத வீட்டு வாசலில் எதிர்கொள்வான் வகையுள்ள காவல்காரன். இதுக்கு ஆப்ஷன் ஏ சாவி, ஆப்ஷன் பி பூட்டு, ஆப்ஷன் சி கதவு. யோசிச்சிட்டிங்களா? ஆப்ஷன் டி இல்லை, ஆப்ஷன் பி பூட்டு தான் correct answer. Hello viewers, welcome back to our channel. சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் இன்றைக்கி என்ன விடுகதைன்னா, மூடி வைத்த பெட்டிக்குள் சத்தாக இரண்டு தைலம். அதுக்கு ஆப்ஷன் ஏ முட்டை, ஆப்ஷன் பி மூட்டை, ஆப்ஷன் சி கோசு, முட்டை கோசு, ஆப்ஷன் டி தேங்காய். இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ முட்டை.